Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த vlog Sunday அன்னைக்கு எடுத்ததை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அன்னைக்கு சர்வேஷோட பர்த்டேவும் இதில் போட்டிருக்கேன். ஸோ சர்வேஷ்க்கு வந்து மண்டே அன்னைக்கு பர்த்டே. சண்டே வந்து நம்ம சந்தைக்கு எப்போவுமே ஆஸ் யூஷுவல் போவோம் இல்லையா? ஸோ இந்த வாரம் நான் கொஞ்சம் லேட்டாகவே போயிட்டேன். அதாவது இருட்டிடுச்சு, ஒரு 6:30க்கு மேலே தான் நான் போனேனே. ஸோ டியூஷன் இருந்ததுனால டியூஷனை முடிச்சுட்டு சந்தைக்கு போயிருந்தோம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா சுண்டல்லாம் எதுவுமே சாப்பிடல, ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு. ஸோ காய் மட்டும் வாங்கிட்டு கிளம்பிடலான்ட்டு. ஸோ லேட்டாக போனாலே நமக்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சொத்தையாக இருக்கிறதெல்லாம் கண்ணுக்கு தெரியவே தெரியாது. கத்திரிக்காய், அவரைக்காய், காலிஃப்ளவர்லாம் ஒரு மாதிரி இருக்கும். அதெல்லாம் நம்ம பார்த்து பார்த்து வாங்குவோம். இதே வெளிச்சத்தில் போனால் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், கொஞ்சம் காலி ஆகிடும். காய் எல்லாமே காலி ஆகிடும். வதங்கினது அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சா கூட நமக்கு தெரியாது. அதனால பொழுதோடு எப்போவுமே நான் போவேங்க. இந்த வாரம் தான் லேட் ஆயிடுச்சு. ஸோ இந்த வாரம் தேவையான காயெல்லாம் வாங்கிட்டு, வெங்காயம் தக்காளிலாம் ரெண்டு ரெண்டு கிலோ வாங்கிட்டு, அப்புறம் இந்த வாரம் அவரைக்காய், பீன்ஸு, பாவக்காய், அது போல் என்ன தேவையோ அது மட்டும் கொஞ்சம் தான் வாங்கினேன். நான் நிறைய வாங்கலை. இந்த வாரம் வெங்காயம்லாம் ரேட் அதிகமாக இருந்ததுங்க. தக்காளியுமே பார்த்தீங்கன்னா 2 கிலோ வந்து 50 ரூபாவாம். சரி, நாங்கள் பட்ஜெட் பார்ப்போம். இந்த வாரம் ரேட் அதிகமாக இருக்கா, சரி ஒரு ஒரு கிலோ வாங்கிக்கலாம், இல்லை 3 கிலோ வெங்காயம், அந்த மாதிரி 3.5 கிலோ தக்காளி, அப்படி தான் நான் எப்போவுமே வாங்குவேன். இந்த வாரம் என்னமோ தக்காளி வெங்காயம் ரேட் அதிகமாக இருந்ததுனால சரி கம்மியாகவே நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரெண்டு ரெண்டு கிலோ, 2 கிலோ வந்து 50 ரூபா தக்காளி, 2 கிலோ வெங்காயம் 50 ரூபா. ஃபர்ஸ்ட் போனதுமே சுற்றி சுற்றி பார்ப்போம், எங்கே ரேட்டு கம்மியாக இருக்குது, எங்கே வெங்காயம் நல்லா இருக்குது, சின்னதாக இருக்கா, பெருசாக இருக்கா, மீடியம் சைஸாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நமக்கு செட்டானா மட்டும்தான் நாங்கள் வாங்குவோம், எங்கெல்லாம் ப்ரைஸ் கம்மியாக இருக்குன்னு. இந்த வாரம் சண்டே கிருத்திகை வேற, அதனால எதுவுமே செய்யல, நான்வெஜ் எதுவுமே செய்யல. சும்மா வீட்டில் வந்து எப்பவுமே விளக்கேற்றுவோம் இல்லையா, ஏற்றிட்டு சாம்பார், பொரியல் அது போலதான். மண்டே வந்து சர்வேஷோட பர்த்டேன்றதுனால நான் ஹோம்மேட் கேக் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். போன வருஷம் பாப்பாக்கும் ஹோம்மேடாக தான் கேக் நான் ஆர்டர் பண்ணேன். இப்போலாம் நாங்கள் வந்து பேக்கரிக்கு போய் 2 வருஷம் ஆகுது கேக் நாங்கள் வெளியே வாங்குறது இல்லை. நிறைய வீடியோஸ் பார்க்குறோம், அது உண்மையாக பொய்யான்னு தெரியாது. பட் பேக்கரியில் வந்து எப்படியோ ஃப்ரீசரில் வச்சு மாவுலாம் எடுத்து தான் செய்வாங்கன்னு தெரியும். நம்ம ஹோம்மேடாக நம்ம ஆர்டர் கொடுக்கும்போது அவங்களே வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, நல்லா இருக்கும். நம்ம வீட்டு பக்கத்துலேயே நம்ம ஃப்ரெண்டு தான் செய்கிறாங்கன்றனால க்ரீம் கோட்டிங்கு, கலரிங் இதெல்லாம் ரொம்ப ஆட் பண்ணாதடா அப்படின்னு சொல்லிட்டேன். அவனுக்குமே மீஷோல இருந்து அவனுடைய ஸ்பைடர் மேன் ட்ரெஸ் கேட்டிருந்தான். ஸோ அது போல ஒரு ட்ரெஸ்ஸுமே ஆர்டர் பண்ணி வர வச்சிருந்தேன். அதுவுமே 250 ருபீஸ். அந்த வீடியோவும் நான் போட்டிருந்தேன். அப்புறம் கேக்குமே ஸ்பைடர் மேன்ல வேணும்னால ஸ்பைடர் மேன்லேயே கேக்கும் ரெடி பண்ண சொன்னேன். ஸோ கேக் வந்து 1 kg black forest தான் செய்ய சொல்லியிருந்தேன். அப்படியே பார்த்தீங்கன்னா சிம்பிளாக தான் செஞ்சிருந்தோம் அன்னைக்கு.
மிக்சரு, கேக்கு அதோட முடிச்சிட்டோம். ஏன்னா அன்னைக்கு ஸ்கூல் இருக்குது, டியூஷன் இருக்குது, கடை இருக்குது, இது எல்லா கமிட்மெண்ட்டுமே அன்னைக்கு இருக்குன்றதுனால அவங்களுக்கும் ஆஃபீஸ்லேருந்து கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டாங்க. ஈவினிங்கு கடையெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு டியூஷன்லாம் முடிச்சுட்டு பசங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு ஒரு 7:30க்கு மேலே கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா நைட்டு வீட்டுக்கு போயிட்டு சிம்பிளாக நம்ம பக்கத்தில் அக்கம் பக்கம் இருக்க கிட்ஸ் மட்டும் வச்சுட்டு சிம்பிளாக வந்து பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணோம். எல்லா காயுமே பார்த்தீங்கன்னா இந்த குண்டு கத்திரிக்காய் இருக்குல்ல, இந்த கத்திரிக்காய் எடுத்தேன். இது முள்ளு கத்திரிக்காய்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து கருவாட்டு குழம்பு வச்சா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதான் ஃபர்ஸ்ட் ரவுண்டு போயிட்டு மார்க்கெட்டை ஒரு ரவுண்டு அடிச்சாச்சு. ரேட்டெல்லாம் கேட்டுட்டு என்ன மாதிரி காய் இருக்குது எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து தான் காய் வாங்கினேன். கீரை மட்டும் வேணான்னு சொல்லிட்டேன். ஸோ வாங்கின காயும் வாங்க மாட்டேன். ஒரு வாரம் வெண்டைக்காய் வாங்கினா அடுத்த வாரம் வெண்டைக்காய் வாங்க மாட்டேன். புடலங்காய் வாங்கினேன். அந்த மாதிரி மாற்றி மாற்றி வாங்குவேன். சக்கரவள்ளி கிழங்கு ரொம்ப உடம்புக்கு நல்லதுன்றதுனால அதை வார வாரம் வாங்கலாம்னு சொல்லிட்டு இந்த வாரமும் வாங்கிட்டேன். அதுதான் ஸ்கூலுக்கு அவிச்சு கொடுக்குறேன். அதனால சக்கரவள்ளி கிழங்கும் வாங்கினேன். எப்பவுமே லெமன் ரைஸு, தயிர் சாதம், சாம்பார் சாதம் இந்த மாதிரி கொடுத்தோம்னா சைட் டிஷ் பொரியல் எது கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. இதே காலிஃப்ளவர் ஃப்ரை கொடுக்கலாம், பொட்டேட்டோ ஃப்ரை இந்த மாதிரிலாம் கொடுத்தீங்கன்னா சாப்பிட்ருவாங்க. ஆனால் நீர் சத்து இருக்கிற காயெல்லாம் கொடுங்க. இன்னைக்கு என்ன பண்ணேன், புடலங்காய் வாங்கினேன் இல்லையா, அதை வந்து கூட்டு மாதிரி பண்ணிடுவேன். சாம்பார் பருப்பு போட்டு கூட்டு மாதிரி சாம்பார் மாதிரி வச்சு சாதத்தோட கிளறி கொடுத்துட்டோன்னு வைங்களேன், எப்படியாவது காய் உள்ள போனா போதும், அதை மசிச்சு கொடுத்துடலாம். அவங்க வந்து கழிச்சு மென்று சாப்பிட மாட்டாங்க, அட்லீஸ்ட் மசிச்சு கொடுத்துடலாம்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் எல்லாம் ஸ்வீட் கார்ன் நிறைய இருக்குங்க. இப்போ வந்து கார்ன் கொஞ்சம் முத்தி போன கார்னுங்க தான் வருது. அதனால நான் அது வாங்குறது கிடையாது. நல்லா இல்லை, டேஸ்டா இல்லை. இல்லைன்னா கார்ன் வாங்கிட்டு போயிட்டு அவிச்சு ஸ்கூலுக்கு வந்து எப்பவுமே கார்ன் கொடுத்து அனுப்புவேன். ரெகுலரா கார்ன் கொடுப்பேன், ஃப்ரூட்ஸ் கொடுப்பேன், இதெல்லாம் வந்து மாத்தி மாத்தி கொடுத்துட்டே இருப்பேன். இப்போ கார்ன் கிடைக்கல. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், காய்கறி எல்லாம் வாங்கிட்டு சந்தையை விட்டு கிளம்பியாச்சு. ஈவினிங் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும், லைட்லாம் போட்டு சூப்பராக இருக்கும். அப்படியே நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா இந்த பர்த்டே செலிப்ரேஷனை பார்க்கலாம் வாங்க. ரொம்ப சிம்பிள் தான். காலையிலேயே சார் பர்த்டே ட்ரெஸ் வந்து இதுதான் மேக்ஸில் எடுத்திருந்தோம். ஸோ போட்டுட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிட்டான். அப்புறம் அவன் பர்த்டே அன்னைக்கு இன்னொரு ஒரு சர்ப்ரைஸ் என்னன்னா இந்த வண்டி ஒன்று வாங்கியிருந்தேன் எனக்காக தான். ஸோ இதுக்கப்புறம் தான் ஓட்டி பழகி ப்ராக்டிஸ் பண்ணி வெளியே போனால் யூஸ் பண்ணுமேன்னு சொல்லிட்டு வாங்கினேன். என் பையன் பர்த்டே அன்னைக்கு அதை ஞாபகமாக வாங்கினேன். அப்படியே கோயிலில் சின்னதாக ஒரு பூஜை போட்டுட்டு இந்த கேக்கு தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த கேக்குமே அவங்க அழகாக டிசைன் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அவங்க நல்லா நெட்டில்
Birthday to you. Happy birthday.
ஏய், ஏத்த 5 நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ளே ஊதிறியடா. ஒரு
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. ஊது இப்போ. சூப்பர்.
நான் பலூன் போகும்போது தரேன் உனக்கு.
இப்போ அந்த மாஸ்க் கட்டிடலாம். மாஸ்க்கை கட்டி ஸ்பைடர்மேன் யார் நம்ம இப்போ செக் பண்ணலாம்.
எங்கடா அந்த கத்தி?
ஓகேவா?
கத்தி.
ஸ்பைடர்மேன் யாரு?
இப்படி இப்படி நேரா குடிக்க.
கேக் சாப்பிடலாம், கேக் சாப்பிட்டு.
அன்னைக்கு பர்த்டே செலிப்ரேஷனை ரொம்ப சிம்பிளாக அவனுக்கு பிடிச்ச மாதிரி ஹாப்பியாக செலிப்ரேஷன் பண்ணியாச்சு. சின்ன சின்ன கிட்ஸு, நம்ம ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலின்னு வச்சு எல்லாமே அன்னைக்கு வந்து இப்படி தான் போச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த vlog கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னமோ வந்து 2-3 டேஸாகவே வீடியோஸ் வந்து போடலை, டைம் இல்லை, சின்ன சின்ன ஒர்க் இருந்ததா, அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் நிறைய பூஜா விளாக்ஸ்லாம் போட்டிருக்கேன். மறக்காமல் போய் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நான் வார வாரம் வந்து சந்தைக்கு போகிறது, பர்ச்சேஸ் போகிறது, vlog போகிறது எல்லாமே இந்த vlogல நான் போடுவேன். யூஸ்ஃபுல்லான தகவலை நிறைய ஷேர் பண்ணிக்குவேன். எப்பவுமே பூந்தமல்லி டிமார்ட் போவேன். நிறைய உங்களுக்கு வந்து vlogல ஷூட் பண்ணி நல்ல ப்ரைஸு, டீட்டெயில்ஸு, ஆஃபர்லாம் சொல்லுவேன். இந்த டைம் உங்களுக்கு ஒரு ஸ்பெஷலாக எனக்குமே ரொம்ப ரொம்ப வந்து இது சர்ப்ரைஸ் தான். ஏன்னா திருவள்ளூர்லேயே டிமார்ட் ஓப்பன் பண்ணிட்டாங்க. இப்போதான் ஓப்பன் பண்ணி 2 டேஸ் ஆகுது போல். ஸோ கண்டிப்பாக போவோம், விசிட் பண்ணுவோம். என்னென்னலாம் ப்ராடக்ட் போட்டிருக்காங்கன்னு விசிட் பண்ணிட்டு அந்த vlog கூடிய சீக்கிரம் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டிமார்ட்டை பார்க்கலாம், திருவள்ளூர் டிமார்ட்டை.